மெத்து மெத்துன்னு இட்லியோ இல்லைன்னா மொறு மொறுன்னு தோசையோ இந்த மாதிரி கும்பகோணம் தக்காளி சட்னியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். 2 டீஸ்பூன் ஆயில கடாயில சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு 5-6 காஷ்மீரி மிளகா, ஒரு 3 வரமிளகா, 7-8 பல்லு பூண்டை சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோட 4 தக்காளி பழத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உப்பும் ஜீரகத்தையும் சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு சின்னதா ஒரு துண்டு புளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி சாஃப்ட் ஆகி வதங்கினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு சின்னதா ஒரு துண்டு வெல்லம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியை சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. கடாயில 2 டீஸ்பூன் ஆயில், 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா தாளிச்சு அதோட சட்னியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுட சுட இட்லி, தோசை, பணியாரம், ரவா தோசையோட எல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம அல்டிமேட்டான kumbakonam takkalichudney சூப்பரா ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.